Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கென ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. என் வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டங்களை மட்டுமே நான் சந்திக்கின்றேன். எப்போதுதான் மகிழ்ச்சியான நாட்கள் வரும் என்றுதானே கேட்கின்றாய். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் தங்கமே. இன்னும் சில நாட்களே உள்ளன. நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். இனி உன்னை கண் கலங்க விடமாட்டேன். உன் அம்மா உனக்கு அருகிலேயே இருந்து நல்லதை உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க போகின்றேன். உன் வாழ்வில் யாரும் உனக்கு துணையாக இல்லை என்று வருந்தாதே. நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன் உன் வாழ்க்கையில். உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை சமாளிக்க எப்படி என்று தெரியாமல் தினமும் திசை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். உன் வாழ்க்கை மாறுவதை நீயே உணர்வாய். உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுள் இருக்கும் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். காத்திரு. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கின்றேன். தேவையற்ற ஆசைகளில் துன்பம் வருமே தவிர இன்பம் விளையாது. உன்னை அழிக்க எவர் நினைத்தாலும் நான் அவர்களை விடமாட்டேன். தக்க பாடம் புகட்டுவேன். என்ன தான் சதி வேலைகள் செய்தாலும் அதையெல்லாம் முறியடிப்பேன் உன் அம்மா என்று முழுமையாக நம்பிக்கை கொள். எப்பொழுதும் அம்மா அம்மா என்று கூறிக்கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி அப்படியே விட்டு விடுவேன்? உனக்கான தேவை என்னவென்று அறிந்து அதை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். உன்னை தள்ளிவிடுவ ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிட நிச்சயம் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இலக்குகளில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை விட்டு தள்ளி இருப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். உன்னிடம் நல்லவன் என்று சொல்லிவிட்டு பின்னால் புறம் பேசலாம். ஆனால் நீ செல்லும் வழி சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் எல்லோருக்கும் நீ சரியாகத்தான் தெரிவாய். நீ நீயாகவே இரு. இது உன் வாழ்க்கை, பிறருக்கான வேடிக்கை கூடமல்ல. தங்கமே, நீ கலங்கும் போது உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன். என் நாமத்தை உச்சரி, நான் உன்னுடன் இருப்பதை உணர்வாய். எப்போதும் அம்மா துணையாக இருப்பேன். Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி. நல்லதே நடக்கும்.